ஹலோ ஆஸ்பரண்ட், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்தில் இரண்டாம் இயல்ல இருக்க விரிவானம் தான் பார்க்க போகிறோம். தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, கிழவனும் கடலும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான். நம்ம வந்து என்னன்னா இயற்கையோடு போராடிக்கிட்டு தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். சில நேரங்களில் வெற்றி பெறுகிறான், சில நேரங்களில் தோல்வி அடைகிறான். சம்டைம்ஸ் என்ன பண்றோம், நம்ம வந்து அதை ஜெயிக்கிறோம், சில டைம் வந்து தோத்துடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் முயற்சிகள் என்றும் ஓய்வதில்லை. ஆனா நம்ம முயற்சி பண்றதுக்கு என்னைக்குமே வந்து நிறுத்தவே இல்லை, முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். மனிதன் இயற்கையோடு நடத்துகிற போராட்டமே அவன் வாழ்வை அமைக்கிறது. போராடுவதில் மகிழ்ச்சியும் வெற்றியும் இருக்கிறது. மீன் பிடிக்க போராடும் மீனவர் ஒருவரின் வாழ்வை பார்ப்போமா அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்கள் வந்து என்னன்னா தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி முயற்சியை மட்டும் எப்போதுமே விடுறதில்லை. நம்ம வந்து என்னன்னா போராடிக்கிட்டே தான் இருக்கோம். மனிதன் இயற்கையோடு நடத்துகிற போராட்டத்தால தான் வந்து என்னன்னா அவங்க வாழ்க்கையே வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. போராடுறதுல ஒரு வெற்றியும் இருக்கு, மகிழ்ச்சியும் வந்து கடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மீன் பிடிக்க வந்து ஒருத்தர் போறாரு, அந்த மீனவரோட போராட்டம் அதுதான் வந்து நம்ம இதுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, கிழவனும் கடலும், the old man and the sea அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து புக்கு எழுதியிருக்காரு. என்னும் ஆங்கில புதினம் பார்த்தீங்கன்னா தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டு படக்கதையாக இங்க கொடுத்திருக்காங்க. ஒரு ஆங்கில புதினம்ல இருக்கிற ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து ஒரு சுருக்கம், ஒரு சுருக்கி வந்து கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு பகு பகுதியை வந்து என்னன்னா சுருக்கி வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. The old man and the sea அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ் நாவலை வந்து என்னன்னா தமிழ் படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்நூல் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்ற ஒரு புத்தகம். இந்த நூலோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் ஹாமிங்வே அப்படின்ற ஒருத்தர். இந்த புக்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இயற்கைக்கும் மனிதனுக்கும் நடை இடையே நடக்கும் போராட்டமே இந்த கதை. இந்த கதையே என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கிற ஒரு போராட்டம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதையின் நாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ அப்படின்றவர் தான் இந்த கதையோட நாயகன். வயது முதிர்ந்த மீனவர் அவரு, ரொம்ப வயசான ஒரு மீனவர் அவரு. முன்பெல்லாம் கடலுக்கு சென்றால் மீன் இல்லாமல் திரும்ப மாட்டார். முன்னெல்லாம் கட கடலுக்கு போனா என்னன்னா மீன் இல்லாம வந்து என்னன்னா திரும்பி வர மாட்டார். ஆனா கடந்த எண்பத்தி நாலு நாட்களாக அவருக்கு வந்து மீன் ஒரு மீனுமே கிடைக்கல. ஆனா வந்து கடந்த ஒரு எண்பத்தி நாலு நாளா பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரே ஒரு மீன் கூட கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மனோலின் என்னும் சிறுவன் வந்து மீன் பிடிக்க கற்றுக்கொள்வதற்காக முதல் நாற்பது நாற்பது நாட்களும் அவருடன் கடலுக்கு வந்தான். பாத்தீங்கன்னா மனோலின் அப்படின்ற ஒரு சின்ன பையன் மீன் பிடிக்க கத்துக்கணும் அப்படின்றதுக்காக பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது நாள் வந்து அவரோட வந்தான், மீன் பிடிக்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா. பட் என்னன்னா எண்பத்தி நாலு நாளா அவருக்கு வந்து என்னன்னா மீனே கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. அவன் வந்து என்ன பண்ணுவான்னா அவருக்கு வேண்டிய உதவிகள் செய்ததோடு பேச்சு துணையாகவும் இருந்தான். அவன் வந்து என்னன்னா சும்மா இருக்க மாட்டான், அவருக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவான். வயசானவர் தானே, ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணுவான்.
அப்புறமா பேச்சு துணையாவும் இருந்தான். அவரோட கடலுக்கு போனா ஒரு மீனும் கிடைப்பதில்லை என்று அவனை வேறு படகிற்கு அனுப்பிவிட்டனர் அவர் பெற்றோர். இவனை எதுக்கு அனுப்பிச்சாங்க அப்படின்னா கத்துக்கிறதுக்கு, மீன் பிடிக்க கத்துக்கிறதுக்காக தான் வந்து என்னன்னா இவனை அமுச்சு விட்டாங்க அந்த வயசான பெரியவரோட. பட் இவருக்கே எதுவுமே கிடைக்கல. அதனால என்னன்னா வே வேற படகுக்கு இவனை அமுச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர் வந்து வேற படகுக்கு வந்து அமுச்சு விட்டுறாங்க. இப்பொழுதெல்லாம் தனியாகவே மீன் பிடிக்க செல்றார். சாண்டியாகோ தான் நம்மளுடைய கதாநாயகன். வந்து இப்ப தனியாவே வந்து போறார். மனோலினும் இல்லை. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்க, பெற்றோர்னா வேற ஒரு படகுக்கு வந்து அவனை அமுச்சிடுறாங்க அப்படின்றதால. அன்று எண்பத்தி ஐந்தாவது நாள், எண்பத்தி நாலு நாள் அவருக்கு மீனே கிடைக்கல. எண்பத்தஞ்சாவது நாள் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கதை என்னன்னு பார்ப்போம். கடலுக்கு மீன் பிடிக்க செல்கிறார் சாண்டியாகோ. சாண்டியாகோ என்ன பண்றாரு, எண்பத்தஞ்சாவது நாளா கடலுக்கு மீன் பிடிக்கிறதுக்காக போறாரு. எனக்கு மீன்கள் கிடைக்கவே கிடைக்காது என்று எல்லாரும் சொல்கிறார்கள், அதை மாற்றி காட்டணும் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு மீன்களே கிடைக்காது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க, அதை இன்னைக்கு நான் மாத்தி காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. தூண்டில் இட்டு தூண்டில் போட்டுட்டு என்னன்னா காத்திருக்கிறார். தூண்டில் இதோ போட்டிருக்காரு பாருங்க, இந்த மாதிரி தூண்டில் போட்டுட்டு என்னன்னா காத்திருக்காரு அங்கே அப்படின்னு சொல்றாங்க. தனியாக வந்திருக்க கூடாது, பேச்சு துணைக்கு மனோலின் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். அப்ப அவர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம தனியா வந்திருக்க கூடாது, பேச்சு துணைக்கு வந்து மனோலின் வந்திருந்தான் அப்படின்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஃபீல் பண்ணிட்டு அங்க உட்காந்துட்டு இருக்காரு தூண்டில் போட்டுட்டு. இப்ப அடுத்தது என்ன நடக்குதுன்னு பாருங்க. அடுத்த நாள் காலை என்ன நடக்குதுன்னா எண்பத்தி ஆறாவது நாள். அடுத்த நாள் காலை என்ன ஆகுதுன்னா, இரவு முழுவதும் கடலில் இருந்து விட்டேன், ஒரு மீனும் சிக்கவில்லையே அப்படின்னு சொல்றாரு. ஒரு மீனும் சிக்கலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாரு. ஆனது ஆகட்டும், இனி நான் மீன் இல்லாமல் கரை திரும்ப போவதில்லை. என்ன வேணா ஆகட்டும், இன்னைக்கு வந்து நான் மீன் இல்லாம நான் என்ன பண்ண மாட்டேன், கரைக்கு திரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டில் போட்டுட்டு அங்கேயே உட்கார்ந்துருக்காரு. மறுநாள் காலையே ஆனாலும். அடுத்து நண்பகல் பாருங்க, தூண்டில் கயிறு அசைகிறது. தூண்டில்ல வந்து என்னன்னா கயிறு வந்து அசைஞ்சிட்டு இருக்கு. அடடே, தூண்டில் கயிற்றை ஏதோ இழுப்பது போல இருக்குதே அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏதோ மீன் தான் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருக்காரு நண்பகல் நேரத்துல. அடுத்து என்ன நடக்குதுன்னு பாருங்க. வா வா மீனே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. தூண்டில் முள்ளில் உனக்காக சூறை மீனை மாட்டி வைத்திருக்கிறேன், சாப்பிடு சாப்பிடு, அப்போதுதான் நீ என்னிடம் மாட்டுவாய், வா வா அப்படித்தான் அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்றாருன்னா தூண்டில் வந்து என்னன்னா தூண்டிலோட முனை வந்து என்னன்னா கீழே விடுவாங்கல்ல கடலுக்குள்ள தண்ணிக்குள்ள, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மீனை வந்து மாட்டி வச்சிருப்பாங்க. அந்த மீனை வந்து என்னன்னா மீனுன்னு நினைச்சு சாப்பிட வந்துதான் பெரிய மீன் வந்து மாட்டிக்கும். அந்த மீனை வந்து சாப்பிட வரும்போது என்னன்னா அது மாட்டிக்கிட்டு என்னன்னா அந்த தூண்டில்ல வந்து அந்த மீன் மாட்டிக்கும். அப்படிதான் வந்து மீன் பிடிப்பாங்க தூண்டில்ல. தூண்டிலில் மீன் சிக்கி கொள்கிறது. ஏதோ ஒரு மீன் வந்து தூண்டில்ல சிக்கிக்கிச்சு. தூண்டிலை வேகமாக இழுக்கிறதே, நிச்சயம் இது பெருசாதான் இருக்கும், இது வந்து வேகமா இழுக்குது அப்படின்னா இது கண்டிப்பா ஒரு பெரிய மீனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. உடனே அவர் இதை பிடிச்சிட்டு போகணும் அப்படின்ற ஆசை வந்து இவருக்கு ரொம்ப அதிகமாயிடுது.
அடுத்தது என்ன பண்றாரு பாருங்க, மீனை படகுக்குள்ள வந்து இழுக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. ரொம்ப இழுக்கிறாரு, ஆனா முடியல. மீனே ஏன் இப்படி தூண்டில வந்து நீ இழுக்கிற, என்னையும் கடலுக்குள்ள வந்து இழுத்து தள்ளிட பாக்குறியா நீனு, நீ அவ்வளவு பெருசா இருக்கியா அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு அவர் கேட்டுட்டு இருக்காரு. உடனே மீன் என்னன்னா, மீன் நீருக்கு மேல வர்றதும் கீழே போவதுமா வந்து இருந்துகிட்டு இருக்கு. மேல வர்றதும் கீழே முழுறதும் முழுகி முழுகி போறதும் இது மாதிரியே வந்து இருந்துட்டு இருக்கு. மேலேயும் வராமல் ஆழத்துக்கும் செல்லாமல் படகை எங்கேயோ இழுத்து கொண்டே போகிறது. இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படியும் மேல வந்ததுன்னா நீ ஆகணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே மீன் என்னன்னா கீழே மாட்டிக்கிச்சு. நல்லா பெரிய மீன் தான். அதனால என்ன பண்ணுது அப்படின்னா கீழேயும் போக மாட்டே கீழேயும் அதால போக முடியல, அந்த கயித்தை வந்து இழுத்துக்கிட்டு போக முடியல, மேலேயும் வர முடியல. மேலேயும் வந்து என்னன்னா வந்தா நம்ம செத்துருவோம் அப்படின்னு பயப்படுதோ என்னமோ தெரியல. அதனால வந்து என்னன்னா படகு வந்து என்னன்னா எங்கேயோ இழுத்துக்கிட்டே அது படகு போயிட்டு இருக்கு. உடனே இவரும் என்ன சொல்றாருன்னா, சரி பரவாயில்ல, நீ எங்க இழுத்துட்டு போனாலும் சரி நான் ஒரு ஒரு வழி பாத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. மாலை நேரம் பாருங்க. மாலை நேரத்துல வந்து பசியும் சோர்வும் என்னை வாட்டுகின்றன. நண்பகல் தூண்டிலில் சிக்கிய மீன் நாலு மணி நேரமாக என்னிடம் ஆட்டம் காட்டுகிறதே. நண்பகல்ல மாட்டுச்சு அந்த மீன், இன்னும் வந்து ஆட்டம் காட்டிட்டு இருக்கு. இன்னும் வந்து என்னன்னா மேல வந்த பாடு இல்ல, நாலு மணி நேரமா என்ன ஆட்டம் காட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தது பாருங்க, மீன் அசைவின்றி இருக்கிறது. மீனுடன் போராடிய களைப்பில் சாண்டியாகோ சற்று கண்ணயர்ந்து விட்டார். மீன் வந்து இப்ப என்னன்னா அசைவே இல்லாம இருக்கு. மீனோட போராடி வந்து அந்த களைப்புலேயே வந்து என்னன்னா அவரை வந்து அப்படியே தூங்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சீன் என்னன்னு பார்ப்போம். அடுத்தது பாருங்க, மீன் மீண்டும் தூண்டில வந்து இழுக்குது அப்படின்னு சொல்றாங்க. சாண்டியாகோவோட உறக்கம் வந்து உடனே கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சாண்டியாகோ உடனே எழுந்துட்டார். ஓ, இரவு முழுவதும் தூக்கம் இல்லாததால் என்னையும் அறியாமல் தூங்கி விட்டேனா, இனியும் சும்மா இருக்க முடியாது. நைட்டு ஃபுல்லா அவர் தூங்கவே இல்லைல்ல, முதல் நாள் ஃபுல்லா மீனை தேடிக்கிட்டே வந்தாரு. நான் நல்லா தூங்கிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா இனியும் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாரு. உம் அப்படித்தான் ஆகட்டும், மேல வா, இன்று என்னிடம் இருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை வந்து என்னன்னா ரொம்ப பலம் பொருந்தி வந்து என்னன்னா இழுக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சாண்டியாகோ என்னன்னா தூண்டில பிடிச்சி ரொம்ப பலம் பொருந்தி இழுக்கிறாரு. மீன் முதன் முதலாக நீருக்கு மேல அப்பதான் துள்ளி குதிக்குது. பெரிய மீனா தான் இருக்கு பாருங்க, பெரிய மீனா தான் இருக்கு. ஆஹா, தூண்டில் மாட்டினது நீந்தானா, இப்பொழுது உன்னை முழுமையாக பார்க்கிறேன். அடேயப்பா, எவ்வளவு பெரிய மீனா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வியந்து போயிடுறாரு. அப்ப அப்புறம் பாருங்க, மீன் வந்து படகை சுற்றி என்னன்னா வட்டமிடுது. அந்த மீன் வந்து என்னன்னா அந்த கயிறுல இருந்து தப்பி அதை வந்து தப்பி வச்சுக்கிறதுக்காக ரொம்ப வந்து கஷ்டப்படுது. படகை சுத்தி சுத்தி வந்து பாக்குது. ஏன் மீனே, படகை சுற்றி சுற்றி ஏன் இப்படி வந்து வட் வட்டமிடுற, நில் நில், என் வலிமையை எல்லாம் திரட்டி உன்னை எதிர்க்க போறேன் அப்படின்னு வந்து அவரும் சொல்றாரு. ஓகேவா? அடுத்த சீன் பாருங்க. அடுத்த சீன்ல பாருங்க, மீண்டும் மேலே வரியா, நீ விடமாட்டேன், நானு விட விடமாட்டேன், நீ எவ்வளவு பெரிய மீனா இருந்தாலும் வந்து எனக்கு கவலை இல்லை, என் உயிர் உள்ளவரை உன்னுடன் போராடி நான் வெற்றி பெற்றே தீர்வேன் அப்படின்னு வந்து சாண்டியாகோ சொல்றாரு. ஓகேவா?
அடுத்தது பாருங்க, அடுத் இந்த ரைட் பக்கம் பாருங்க சீன். நான் சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை, இத்தனை மணி நேரமாக உன்னுடன் போராடுகிறேன், ஏன் இப்படி துள்ளுகிற நீனு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதுகிட்ட பேசிக்கிட்டே என்னன்னா அதை பிடிக்க வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. அடுத்தது அவர் என்ன சொல்றாரு பாருங்க, உன் உயிரை காப்பாற்றி கொள்ள நீ போராடுகிறாய், நான் வந்து என்ன பண்றேன், என்னோட இலக்கை அடையிறதுக்கு போராடுறேன். இந்த போராட்டத்தின் முடிவுல என்னன்னா ஒண்ணு நீ உயிரோட இருப்ப, இல்ல நான் உயிரோட இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு மீன் பிடிச்சே ஆகணும் அப்படின்ற வந்து இதுல வந்து சொல்லிட்டு இருக்காரு. மீன் படகுக்கு அடியில் என்னன்னா மேல் எழும்பி குதிக்கிறது. படகுக்கு அடியில் வந்து என்னன்னா அருகில் வந்து என்னன்னா மேலே எழும்பி வந்து என்னன்னா குதிக்குது. சாண்டியாகோ என்னன்னா ஈட்டியால என்ன பண்றாரு, மீனை வந்து என்னன்னா குத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. இறுதியாக அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இறுதியாக உன்னை கொன்று விட்டேன், இனிமேல் தான் எனக்கு நிறைய வேலை இருக்கு, கயிற்றுகளில் வந்து சுருக்கு போடணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு வழியா என்ன பண்றாரு, ஈட்டியால குத்தி அந்த மீனை வந்து கொன்னுட்டாரு. இனிமேதான் எனக்கு வேலை நிறைய இருக்கு, உன்னை வந்து என்ன பண்ணணும்னா என் படகுல வந்து வச்சு கட்டி சுருக்குகள் போடணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது கட்டி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேவா? அடுத்து என்ன பண்றாருன்னு பார்ப்போம். அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, எனக்கு மீன் கிடைக்காது என்று எல்லாரும் சொன்னார்கள், பார்த்தீர்களா, வலை இல்லாமல் இவ்வளவு பெரிய மீனை யாராவது பிடித்ததுண்டா? விடாமுயற்சியின் பயனை இன்று நான் உணர்ந்தேன். உடனே சாண்டியாகோ என்னெல்லாம் நினைச்சிட்டு போறான்னா, எனக்கு மீனே கிடைக்காதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க, ஆனா நான் வலையே இல்லாம இவ்வளவு பெரிய மீன் பிடிச்சிருக்கேன், என்ன இது மாதிரி இதுவரையும் யாராவது பிடிச்சிருக்காங்களா அப்படின்லாம் வந்து நினைச்சுக்கிட்டே போறாரு. மீனின் நீளம் அதிகமாக இருந்ததால் அதை வந்து படகோட பக்கவாட்டுல கட்டுறாரு. இதோ கட்டியிருக்காரு பாருங்க, படகோட பக்கவாட்டுல மீனை வந்து கட்டியிருக்காரு. அடுத்தது அப்பொழுது அந்த படகை நோக்கி சுறா மீன் வருது, அந்த படகை நோக்கி சுறா மீன் வருது அப்படின்னு சொல்றாங்க. நான் பிடித்த மீனை சாப்பிடவா வருகிறாய், நீயும் ஈட்டிக்கு இரையாக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு துரத்துறாரு. அதுக்கெல்லாம் சின்ன மீன்கள் வேற மீன்கள்லாம் வந்து சாப்பிட வருது அந்த மீன் செத்து போன மீனை. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, நான் பிடிச்ச மீனை நீ சாப்பிட வரியா, உன்னையும் நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, மேலும் சில சுறா மீன்கள் வருகின்றன, இன்னும் சில சுறா மீன்லாம் வருது அப்படின்னு சொல்றாங்க. நான் பிடித்த மீனை அவ்வளவு எளிதாக பறி கொடுத்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் துரத்துறாரு. ஓகேவா, எல்லாரையும் துரத்துறாரு. சாண்டியாகோ சுறா மீன்களை வந்து என்னன்னா வீழ்த்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா என்ன பண்றாருன்னா, என்ன ஒரு போராட்டம், அப்பாடா ஒரு வழியாக எல்லாம் ஓஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மீன் செய்த அட்டகாசங்கள் எல்லாம் வந்து மனோலின்ட்ட வந்து சொல்லணும், மனோலின் பார்த்திருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரி போகட்டும், நடந்த சென் உடனே சென்று நடந்த எல்லாவற்றையும் வந்து என்ன மனோலின் அந்த சின்ன பையன் இருக்கான்ல அவன்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்து என்னன்னா போறாரு. படகை வந்து செலுத்திக்கிட்டு கரைக்கு வந்து போறாரு. கரையில என்ன பண்றாரு பாருங்க, ஒரு வழியாக கரைக்கு வந்து விட்டேன், மிகவும் களைப்பாக இருக்கிறது, ஒரு வழியா எப்படியோ கடை கரைக்கு நான் வந்துட்டேன் கடல்ல இருந்து அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப களைப்பா இருக்கே, படகை இழுத்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுறாரு. கரையில வந்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
வந்து பார்த்தா இங்க பாருங்க, மீனோட எலும்பு கூடு தான் இருக்கு. ஆ, என்ன இது, சுறாக்கள் தின்றது போல போக கடைசியில் மீனின் தலையும் அதன் எலும்பும் தான் மிஞ்சியுள்ளனவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து நான் ஆச்சரியமா பாக்குறார். படகோடு இருந்த மீனை வந்து பாக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. படகோடு சைட்ல கட்டியிருந்தார்ல, சுறா மீன் வந்து வந்துச்சுங்கல்ல, அதுங்க வந்து என்னன்னா ஒரு கடல்ல இருந்து கரையில வரத்துக்குள்ள சுறா மீன் வந்து குட்டி குட்டி பீஸா சாப்பிட்டுருச்சு. மீதம் இருக்கிறது வந்து என்ன மீனோட தலையும் வந்து எலும்புகளும் தான். அதை பார்த்து அவர் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. இது மட்டும் தான் மீதம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சார்ல, அதனால ரொம்ப அதிர்ச்சியா பாக்குறாரு. அடுத்தது பாருங்க, வீட்டுல வீட்டுல வந்து சாண்டியாகோவை காண மனோலின் அப்படின்ற அந்த சின்ன பையன் வரான். தாத்தா உன்னை பார்க்க தான் ஓடோடி வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்றான். உடனே வந்து என்னன்னா அந்த தாத்தா சொல்றார், மனோலின் நான் பிடித்த மீனை நீ பார்த்தாயா, கடைசியில் எலும்பும் தலையும் தான் மிச்சம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே அந்த பையன் சொல்றான், அடேயப்பா எவ்வளவு பெரிய மீன் அது, தாத்தா மீன் பிடிப்பதுல நீ பெரிய வீரன் தான் அப்படின்னு வந்து சொல்றான் அந்த சின்ன பையன். ஓகேவா? அடுத்தது என்ன நடக்குது பாருங்க. உடனே வந்து இவர் ஃபீல் பண்றார். உடனே வந்து என்னால வந்து நான் பிடிச்ச மீன்ல வந்து என்னன்னா எலும்பும் தலை, வெறும் எலும்பும் அந்த தலையும் மீன் தலையும் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாரு. உடனே அந்த பையன் சொல்றான், அதனால என்ன தாத்தா, உன் திறமையும் விடாமுயற்சியும் வென்றுடுச்சு, இனி உன்னை யாரும் பழித்து பேச முடியாது தாத்தா, உன்னிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவை வந்து எனக்கு நிறைய இருக்கு, இனி வந்து என்னன்னா நான் உன்னோட தான் மீன் பிடிக்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். ஓகேவா? இதோட அந்த கதை வந்து முடியுது. Okay, thank you.